அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். ஓம் நம சிவாய. முப்பு பற்றிய இரண்டாவது பதிவு. சித்தர்கள் அருளிய முப்புவை பற்றி ஒருவாறாக முதல் பதிவிலே உங்களுக்கு பதிவிட்டிருந்தேன். நிறைய பேர் அதுபோல் யாராவது முடித்திருக்கிறார்களா, அதை சாப்பிட்டு அதுபோல் ஜோதி நிலை தற்சமயத்தில் யாரும் அடைந்திருக்கிறார்களா என்று பல பேர் கேட்டிருந்தார்கள். சாதாரணமாக ஒரு மனிதனுக்கு வியாதி வருகிற பொழுதே பலவிதமான பத்தியங்கள் உண்டு. இது சித்தா, ஆயுர்வேதா, யுனானியில் மட்டும் இல்லை. நீங்கள் அலோபதி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறப்ப கூட இப்போ டயாபெட்டிக்னா வியாதின்னு வச்சுங்களேன், இல்லை உங்களுக்கு ஹார்ட் வியாதின்னா உங்களுக்கு சாப்பாட்லேயும் மற்றும் பலவிதமான பத்தியங்களும் சொல்லுவாங்க. ஆனால் இந்த சித்தர்கள் அருளியிருக்கும்படியான இந்த காயகற்பமானது மரணத்தையே வெல்லக்கூடிய ஒரு வல்லபத்தை தரக்கூடியதாக. இதற்கும் பல்வேறு விதமான அடிப்படையான தேவையான பத்தியங்கள் எல்லாம் உண்டு. இதை பற்றி தெளிவாக உங்களுக்கு புரிய வேண்டும் என்றால் காகபுஜண்டர் பெருநூல் காவியத்திலே இந்த விளக்கம் இருக்கிறது. இந்த 12 ஒன்று காலத்தில் எப்படி எப்படியெல்லாம் உடல் மாறும், என்னென்ன உபாதை வரும், எப்படி மாற்றிக்கொள்ளலாம் என்று. அதுபோல யூகி முனிவருடைய காயகற்பம் என்ற நூல் சோடி வடிவத்தில் இருக்கிறது. என் குருநாதர் கொடுத்து அதில் தெளிவாய் சொல்லியிருக்கிறார்கள். போகர் கற்பம், அகத்தியர் கற்பம் 500 இந்த சோடியிலெல்லாம் தெளிவாக கூறியிருக்கிறாங்க. அது பாடலாக இருக்கும். அது பரிபாசை புரிந்த சித்த குருநாதர் சொன்னாதான் அது தெளிவாக புரியும். இல்லை என்றால் அவரவர்களுக்கு என்ன அனுபவம் அறிவு இருக்கோ அந்த பொருள் தான் விளங்கும். ஏற்கனவே சொன்னது போல அந்த முடிந்த முப்புவிற்கு மனிதனுக்கு எப்படி சுவாசிக்கிற பொழுது ஒரு அறையில் அடைத்து வைத்தால் நீர்த்தொலை மாதிரி தெரியுதோ அதுபோல அது தெரிய வேண்டும். அடுத்ததாக ஒவ்வொரு உயிர்களுக்கும் ஒரு வாசம் உடம்புல இருக்க மாதிரி அதற்கென்று ஒரு நறுமணம் உண்டு. இருட்டு அறையிலே பூட்டி வச்ச அறையில் வச்சா பவர் நிலவு அறை முழு வெளிச்சம் பெற வேண்டும் சொல்லியிருந்தேன். அப்படி முடித்த அந்த கற்ப மருந்தை உண்டால் இந்த மாய தேகமானது மருள் தேகமானது அருள் தேகமாக மாறும். இறைவனுடைய வல்லமும் குருவல்லம் இருந்து அதுவே சுத்த பிரணவ ஞான தேகமாக மாறும். சமீப காலத்திலே எமக்கு தெரிந்த வரைக்கும் இது முழுதாக யாரும் முடிக்கவில்லை. கேரளாவிலே பாலக்காடுக்கு பக்கத்தில் நெம்மாரா என்ற இடத்துல ஒரு ஆயுர்வேதிக் சென்டர் இருக்கிறது. அவர்கள் விரும்பும் பொழுது அந்த பெயரெல்லாம் உங்களுக்கு குறிப்பிடுகிறேன். அங்கே ராஜஸ்தானை சேர்ந்த ஒரு 94 வயது ஒரு சுவாமி ஒருத்தர் போய் பயிற்சி பண்ணார். ஆனால் 15 நாளில் வந்து விட்டுட்டு வந்தார் பயந்து போய். காரணம், அவருக்கு அந்த நரைச்ச முடியெல்லாம் திரும்ப கருப்பாக மாறுச்சு. ஆனால் அவர் தனியாரில் இருக்க பயந்து வெளியே வந்து விட்டார். இதற்கு எப்படி அடிப்படை இருக்க வேண்டும் என்பதை சொல்லுகிறேன். இந்த மருந்து உண்ணுகிற காலத்திலே குறைந்தது 3 மாதம், அதிகபட்சம் 3 வருஷம். இந்த மருந்தை உண்ணுகிற காலத்திலே சூரிய வெளிச்சம் உடம்புல படக்கூடாது, வேகமான காற்று மேலே படக்கூடாது, மற்றவர்கள் யாரும் அருகிலே இருக்கக்கூடாது. அதற்கென்று பிரத்யோகமாக உலோகங்களே இல்லாதவாறு ஒரு கட்டிடத்தை கட்டுவாங்க. அதுக்கு பேர் பிரவேச குடிகா என்று பெயர். உள்ளே தியானத்திற்காக அமரக்கூடிய அறையானது 8 by 8 அல்லது 10க்கு 10 அல்லது 11க்கு 11 அடியாக அந்த ஸ்கொயரில் ஒரு அறை கட்டுவாங்க. அதுக்கு ஒரு வாசல் இருக்கும். அந்த ஒரு வாசலிலும் அங்கே மகா கணபதி யந்திரத்தை பிரதிஷ்டை பண்ணுவாங்க. அதை சுற்றி வெளியே 18க்கு 18 அல்லது 16க்கு 16 அல்லது 21 21 வசதி தகுந்த மாதிரி ஒரு சதுரம் உள்ள அதை வெளியே உள்ள வாசல், அதுக்கு 2 வாசல் இருக்கும். அந்த 2 வாசலிலே ஒரு வாசலிலே பைரவரையும் மறு வாசலிலே காளியையும் பிரதிஷ்டை பண்ணுவாங்க. அதுக்கு அப்புறமாக வெளியே 33க்கு 33 சதுரத்தில் வெளியே ஒரு அறை, அதாவது 33 33 வெளியே ஒரு சதுரத்தில் அறை, அதுக்கு 4 பக்கம் வாசல் இருக்கும். மேலே கூரை போட்டு இருப்பாங்க. உள்ளே வெளிச்சம் போவதற்கு மட்டும்தான் இங்கே ஸ்பேஸ் இடம் இருக்கும். வெளியே உள்ள சப்தங்களோ எதுவுமே வராது. முழுதும் மண்ணினாலும் மூலிகையினாலும் கட்டப்பட்ட அந்த அதுக்கு பேர் பிரவேச குடிகா என்று பெயர். அதற்கு முதலிலே அமரும் பொழுது இந்த உடம்புல இருக்க ஏற்கனவே கசடு இருக்கும். நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டினால, எடுத்துக்கொண்ட மருந்துகள்னால, பல்வேறு விதமான காம கோப குரோதத்தால் மனது உடம்பு பாதிச்சிருக்கும். அது சரியாகுவதற்கு முதல்ல மருந்து 15 நாள் சாப்பிடணும், விளங்குதா? அதுக்கப்புறம் தான் இந்த மருந்தை கொஞ்சம் சாப்பிடணும். இந்த மருந்தை உண்ணுகிற பொழுது ஏற்கனவே தயார் செய்து பக்குவமான திறமை வாய்ந்த 3 மருத்துவர்கள் இருக்கணும். காரணம், இந்த மருந்து உண்ணுகிற பொழுது பல்லெல்லாம் கொட்டி திருப்பி முளைக்கும், கண் பார்வை போய் திரும்பி வரும், எல்லா முடியும் நரைச்சி திரும்ப கருப்பு முடியாக வரும், உடம்பெல்லாம் கிழவ மாதிரி அப்படியே போய் திரும்ப சுருக்கம் விழுந்து திரும்ப எல்லாம் மாறும், புது உடம்பாக மாறும். இவ்வளவு விஷயங்கள் இதுக்கு இருக்கிறது. அதற்கு பேர் பிரவேச குடிகா என்று பெயர். குறைந்தது 3 மாதம், அதிகபட்சமாக 3 வருஷம். சில பேர் இந்த மருந்தை நீங்கள் சாப்பிட்டீங்களா கேட்டிருக்கிறாங்க. நான் 3 நாள் மட்டும் ஒரு 4-5 முறை சாப்பிட்டு இருக்கிறேன். ஆனால் பல்வேறு அன்பர்களுக்கு கொடுத்து கேன்சர் வியாதி குணமாயிருக்கு, எய்ட்ஸ் வியாதி குணமாயிருக்கு, தீராத டயாபெட்டிக் வியாதி குணமாயிருக்கிறது.
99 எனக்கு ஹார்ட் பிளாக் வந்து ஒரு விஷயத்தினால் 95% பிளாக் இருந்தது. 3 நாள் சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் கார்டிசால் ப்ராப்ளம் வந்து 0 கீழே போச்சு, அப்போ சரியாயிடுச்சு. அது மருந்துகள்னால. இதுவே பல்வேறு வியாதி குணமாக இருக்குது. ஆனால் முழுதாக இந்த மருந்து நானும் இன்னும் சாப்பிடல. காரணம், இன்னும் 3 பங்கு முழுதாக முடியவில்லை. ஆக அதற்கான இடத்தையும் தேடிக்கொண்டிருக்கிறோம். இறைவனுடைய திருவருள் வல்லபமும் குருவருளும் வாய்க்கிற பொழுது அமர்வும். அப்போதுதான் முழுமையாக என்னுடைய நரைதிரையும் மாறும், என்னுடைய இந்த அஞ்ஞானம் முழுமையாக நீங்கி மெய்ஞானம் உண்டாகும். எல்லா சித்தர்களைப் போல் யானும் வாழலாம் என்பதை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் தெளிவாக இந்த முப்புவை பற்றி உங்களுக்கு அடுத்த பகுதியிலே தெளிவாக விளங்குகிறேன். அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும்.